TNPSC தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கும் வரலாறு சார்ந்து பட்டப்படிப்பு மற்றும் நுழைவுத் தேர்வுகள் எழுதும் மாணவர்களுக்காகவும் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா தர்மராஜ் சாருடைய புத்தகங்கள், இந்திய வரலாறு சார்ந்த தர்மராஜ் சாருடைய புத்தகங்கள் என்னென்ன இருக்குது, ஒரு 4 புத்தகங்கள் இந்திய வரலாறு வால்யூம் 1, 2, 3ன்ட்டு ஒரு 4 புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்களோட கண்டென்ட் பேஜும் ஒரு சில சாம்பிள் பேஜஸும் நான் காமிக்கிறேன். சரிங்களா? இந்த புத்தகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து கவனிங்க. ஸோ மொத்தம் 4 வால்யூம் நான் சொன்ன மாதிரி volume 1, 2, 3 and 4. So volume 1 அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து 900 வரைக்கும் சொல்லுங்களா, சரிங்களா? அதுலேருந்து 900லிருந்து வருடம் 900 வருடம்லேருந்து 1761 வரைக்கும் இரண்டாம் வால்யூம், அதுக்கப்புறம் 1947 வரைக்கும் மூன்றாவதாகும், அதுக்கப்புறம் 1947 சுதந்திரத்துக்கு பிறகு 2020 வரைக்கும் நான்காவது வால்யூமாகவும் இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சீப்பாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கும், தர்மராஜ் சாருடைய கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கும், புக்ஸ் லிஸ்ட்டு, அதை நீங்கள் கூட பார்த்துக்கலாம். ஸோ வால்யூம் 1 இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா 340 பக்கங்கள் இருக்குது. விலை வந்து 180 ரூபா, 340 pages, 180 rupees. சரிங்களா? அதே போல் வால்யூம் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பேஜஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்து சொல்கிறேன் பாருங்கள், ரேட்டும் நான் சொல்கிறேன். ஸோ 400 பக்கங்கள் 200 ரூபாய் அந்த புத்தகம். சரிங்களா? அதே போல் அடுத்த புத்தகம் வால்யூம் 3 அப்படிங்கிறது பக்கங்கள் எண்ணிக்கை கொஞ்சம் இது பெரிய புக்கு, அதனால் விலை அது 180 ரூபா 200 ரூபாங்கிற மாதிரி இது 585 ரூபா, விலை வந்து அதே 200 ரூபா. 585 பக்கங்கள், விலை வந்து 200 ரூபா இருக்கும். ஸோ நாலாவது சுதந்திரத்துக்கு பிறகு, அதாவது இந்திய சமகால வரலாறுன்னு சொல்லுவோம், அது 640 பக்கங்கள் 240 ரூபா. ஸோ இதுதான் இந்த 4 வால்யூம். ஸோ வால்யூம் 1ஓட புத்தகங்களோட உங்களுக்கு நான் வந்து கண்டென்ட் பேஜ் காமிக்கிறேன், அது ஒரு முறை பாருங்கள். ஸோ உங்களுக்கு என்னென்ன தலைப்புகள் இதை கவர் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது நிறைய கல்லூரி மாணவர்களுக்கு இது பாட புத்தகமாகவும் இருக்கும். சரிங்களா? வால்யூம் 1ல என்னென்ன இருக்குது, கண்டென்ட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இந்த புத்தகங்களில் உங்களுக்கு தேவையான கண்டென்ட் எவ்வளோ பக்கங்கள் இருக்குங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ காவியங்களின் காலம் 11ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா 59ஆம் பக்கத்தில் ஆரம்பிக்குதுன்னா அடுத்த தலைப்பு கிமு 6ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவின் நிலை 63. ஸோ இந்த தலைப்பு அந்த காவியங்களின் காலம் வந்து ஒரு 4லிருந்து 5 பக்கம் வரை கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு தலைப்புகளும் எத்தனை பக்கங்கள் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இண்டெக்ஸ் பேஜை நீங்கள் பார்க்கறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எஸ், சரிங்களா? ஸோ கவனிச்சுக்குங்க, உங்களுக்காக தான் இந்த பக்கங்களோட இண்டெக்ஸ் பேஜை நம்ம காமிக்கிறோம். எஸ், ஒரு முறை நல்லா பார்த்துக்குங்க. ஸோ அது போக சாம்பிள் பேஜஸ் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில பக்கங்கள் காமிக்கிறேன், அதையும் நீங்கள் கவனிச்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவில் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது. புத்தகத்தோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கை சைஸ் இருக்கும். சரிங்களா? நார்மலாக தர்மசார் புத்தகங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸில் இந்த புத்தகமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாம்பிள் பேஜஸ் புக்கோட வடிவமைப்பு அப்படிங்கிறது, அதாவது தலைப்பு என்ன இருக்கும், ஃபாண்ட் சைஸ் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே போல் கடைசியில் பார்த்தீங்கன்னா 2000 ஒருவரி வரி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கோட எண்டில் உங்களுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. Match the following question answer அந்த மாதிரிலாம், ஒன் வேர்ட் டைப்பு, சரியா தவறா அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு 2000 கொஸ்டின்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த புத்தகத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் முதல் புத்தகம். இதே ஃபார்மேட்டில் எல்லா புத்தகமும் இருக்கும். சரிங்களா? வால்யூம் 2வும் அதுவும் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வால்யூம் 2வில் நான் வந்து இப்போ கண்டென்ட் பேஜ் மட்டும் காமிக்கிறேன், அதை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கண்டென்ட் பேஜ் காமிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த பேஜை ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிட்டு வீடியோ ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும் எவ்வளோ எவ்வளோ பக்கங்கள் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? கஜினி முகமது, கோரி முகமதுலாம் ஒரு 5 6 பக்கம் கவர் ஆயிருக்கு, அடுத்து ஒரு 5 பக்கம் கவர் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரை பற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வால்யூம் 2 வந்து இந்த புத்தகம். சரிங்களா? எஸ், கண்டென்ட் பேஜ் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். வால்யூம் 2 ஓடது. அதே போல் ஒரு சில சாம்பிள் பேஜஸ் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள். ஸோ இந்த புத்தகத்துலேயும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு வரி வினாவிடை கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 2000 ஒரு வரி வினாக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வால்யூம் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1761லேருந்து 1947 வரைக்கும் இருக்கக்கூடியது. ஸோ இதில் வந்து என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக ஒவ்வொரு பக்கங்களும் எவ்வளோ இருக்குது, என்னென்ன தலைப்புகள் கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் ஒரு முறை தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா புத்தகங்களை எப்படி வாங்கணும், அதுக்கான என்ன ப்ரொசீஜர், அந்த விவரங்கள், ஒரு சில சாம்பிள் பேஜஸ் லிங்க்ஸ் அப்பப்போ அப்ரூவல் கிடச்சதுன்னா அதுவும் ஆட் ஆகிருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த தர்மராஜ் சாருடைய கம்ப்ளீட் புக்ஸோட ப்ரைஸ் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கலாம். சரிங்களா? எஸ், பாருங்கள். அடுத்ததாக வந்து நாலாவது புத்தகம் சமகால இந்திய வரலாறு, தர்மராஜ் சாருடைய, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் சமகால இந்திய வரலாறு அப்படிங்கிற புத்தகம். ஸோ இது பாருங்கள் கண்டென்ட். ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட கண்டென்ட். எஸ்.